திங்கட்கிழமை ஒரு தடவை போய் இந்த கலெக்டர் ஆபீஸ்ல போய் பார்த்துட்டு வாங்க. 24 வயசு தான் மாவட்ட இருக்காங்க. எப்படி ஆனாங்க? அவங்களுடைய கனவு, அந்த கனவை நிறைவேற்றுறதுக்கு தான் நான் முதல்வர் திட்டம். வாங்க, டிகிரி படிச்சாச்சா? வெளிநாட்டுல போய் படிக்க ஐயா அப்துல் கலாம் மாதிரி ஆகணுமா? வாங்க, நான் முதல்வர் திட்டத்துல சேர்ந்துக்கங்க. என்ன தர்றோம்? பொருளாதாரத்தை தர்றோம். உங்களுக்கு தேவையான கஷ்டங்களை போக்குறோம், சமத்துவத்தை தர்றோம், சமூக நீதியை, கல்வியை தரக்கூடிய மறுத்த ஒரு கும்பல் இன்றைக்கெல்லாம் ஆள் பார்க்கிறேன். அவ பூரா அன்னைக்கு ஓரமா ஒதுங்கிட்டா, இவா பூரா மேல போயிட்டா. யாருனால? தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, டாக்டர் கலைஞர், சமூக நீதி அன்போடு வரவேற்கிறோம்.
அன்புக்குரிய அண்ணன் தவமணி அவர்களே, 70வது மாமன்ற உறுப்பினர் அன்புக்குரிய அக்கா அமுதா தவமணி அவர்களே, 74வது வட்டக்கழக செயலாளர் அனைவரையும் பழங்காநத்தம் பகுதி கழகம் சார்பாக வருக வருக என்று வரவேற்று, நமது வார்டில் மாற்றுக் கட்சியை சார்ந்த அதிமுகவை சார்ந்த 182வது பாக முகவர் அன்பு சகோதரர் முத்துமல்லிராஜ் தலைமையில் அந்த மாற்றுக் கட்சி உறுப்பினர்கள் இப்போது மாண்புமிகு நமது இந்த மாபெரும் நலத்திட்ட விழாவுக்கு தலைமையேற்று நலத்திட்டத்தை வழங்க வந்திருக்கும் வணிக வரி
தயவு செய்து கையில கொண்டு வாங்க. நிர்வாகிகள் உள்ள போயிருங்க, இங்கிட்டு வரக்கூடாது. நிர்வாகிகள் உள்ள போயிருங்க, உள்ள போய் அனுப்பிச்சு விடுங்க. ஆண்கள் கடைசியில தான். கண்டமாமா கண்டமாமா அப்படியே வரிசையா அனுப்பிச்சு விடுங்க. அந்த இடத்த கிளியர் பண்ணுங்க. வரக்கூடிய தாய்மார்கள் ஒவ்வொரு டோக்கன் கையில கொண்டு வாங்க. தயவு செய்து இந்த நலத்திட்ட உதவி மிக விரைவாக நடைபெறுவதற்கு தாய்மார்கள் ஒவ்வொரு டோக்கன் கையில கொண்டு வந்து ஒத்துழைப்பு நல்குமாறு. அண்ணா, இந்த படிக்கட்டை தாண்டி உள்ள வந்துருங்க. நீங்க உள்ள போங்க, இந்த சைடுல இறங்கி நில்லுங்க. நன்றி. வாங்க வாங்க.
பேரன்பு மிக்க தாய்மார்களே, பெரியோர்களே, முத்தமிழ்.
வணக்கம். இன்னைக்கு பழங்காநத்தத்தில் 74வது வட்டக்கழகத்தினுடைய சார்பில் எனக்கு முத்தமிழறிஞர் கலைஞருடைய நலத்திட்டத்தை வழங்குகிறோம். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய தாய்மார்கள் சகோதரியெல்லாம் நான் பார்க்கிற போது உள்ளபடியே பெரிய மகிழ்ச்சி. ஏனென்று சொன்னால், இன்றைக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு 10,000 முகாம்களை நடத்தி கிராமமாக இருந்தாலும் நகரமாக இருந்தாலும் மகளிர் உரிமை தொகை விடுபட்டு போனவர்களுக்கெல்லாம் தகுதியுள்ளவர்களுக்கு மீண்டும் அவர்களுக்கு வழங்குவதற்கான அந்த மனுவை இன்றைக்கு 2 வார்டுகளுக்கு ஒரு இடத்திலே அந்த மனுவை பெறக்கூடிய நிகழ்வு மிக பிரமாண்டமாக அத்துணை அதிகாரிகளும் 15 துறைகள், அது வருவாய்த்துறையாக இருந்தாலும் சரி, அதை போல மின்சாரத்துறையாக இருந்தாலும், கூட்டுறவுத்துறையாக இருந்தாலும், சிறு தொழில்துறையாக இருந்தாலும், இன்னும் பல்வேறு துறைகளை சேர்ந்திருக்கக்கூடிய அத்தனை அதிகாரி பெருமக்களும் கலைஞர் உரிமை தொகையை வழங்கக்கூடிய துறையாக வருவாய்த்துறை நம்முடைய மகளிர் துறையை சேர்ந்தவர்கள் இருந்தாலும் அத்தனை பேரும் இன்றைக்கு மனுக்களை தாங்கள் வந்து பதிவு செய்யக்கூடிய நிலைமையை உருவாக்கியவர் திராவிட மாடல் ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள். எல்லோரும் எல்லாம் பெற வேண்டும் என்பதுதான் அவருடைய நோக்கம். அதற்கு உறுதுணையாக நம்முடைய துணை முதலமைச்சர் அவர்கள் உதயநிதி அவர்களும் இன்றைக்கு எல்லா நலத்திட்டங்களையும் முறையாக நடந்து கொண்டிருக்கிறதா என்பதனை கண்காணிப்பதோடு நம்முடைய உங்கள் தொகுதியின் முதல்வர் ஓரணியில் தமிழ்நாடு என்ற அற்புதமான அந்த திட்டம் இன்றைக்கு மிகப்பெரிய வரவேற்பை நமது தமிழ்நாடு முழுவதும் பெற்றிருந்தாலும் மதுரை மாவட்டத்திலே மிக சிறப்பாக அதுவும் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதை போல மேற்கு தொகுதியில இதுவரை 15 ஆண்டு காலம் நடைபெறாமல் இருந்ததெல்லாம் இந்த 4-5 மாத காலத்திலே இங்கே நம்முடைய பகுதி கழகத்தின் செயலாளர் சொல்வதைப் போல அத்தனை சாலைகளையும் நாங்கள் புதைக்கப்படும். அதை போல குடிநீர் இணைப்பு என்பது வெகு விரைவிலே ஓரிரு மாதங்களிலே நிச்சயமாக அத்தனை குடிநீர் இணைப்பும், அதை போல ஆங்காங்கே இருக்கக்கூடிய விடுபட்டு போயிருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் நேற்றை கூட நாங்கள் மாடக்குளத்தில் போய் அந்த கோயிலுடைய முன்பாக சாலை அமைக்கக்கூடிய பணியை இன்னும் அடுத்த வாரத்தில் துவங்க இருக்கிறோம். அது கோயிலுடைய கும்பாபிஷேகம் வருகிற போது நிச்சயமாக அந்த கிராமம் என்ன சொல்கிறதோ அதை நாங்களும் அவர்களில் ஒருவராக சேர்ந்து அதையும் நாங்கள் செய்வதற்கு காத்திருக்கிறோம். அந்த மாடக்குளத்தினுடைய ரோடு, கம்மா மேல வரக்கூடிய ரோடு கொஞ்சம் பாக்கி இருக்கிறதாக கொண்டு குறையுமாக அது ஏனென்றால் புதிதாக உருவாக்கப்படக்கூடிய சாலை, அந்த சாலையும் இன்னொரு 10-15 தினங்களில முதல்ல தற்சமயமாக அந்த சாலை அமைக்கப்படும். வெகு விரைவிலேயே அதற்கான சாலையை அமைக்கக்கூடிய பணியும் நாங்கள் செய்து தர இருக்கிறோம். இங்கே அருமை தம்பி நம்முடைய சுந்தர் சொல்கிற போது அரசு மருத்துவமனையை நீங்கள் மகளிர் மகப்பேறு மருத்துவமனையாக மாற்ற வேண்டும் என்று சொல்கிறார். அதையும் அந்த துறையினுடைய அமைச்சரிடத்தில் சொல்லி எவ்வளவு வேகமாக நம்முடைய பகுதி மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வர முடியுமோ அதையெல்லாம் கொண்டு வருவோம். இதையெல்லாம் நாங்கள் வெறும் வாயளவில் சொல்லவில்லை. அத்தனையும் இன்றைக்கு நம்முடைய மேற்கு தொகுதியில நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்னும் ஓரிரு மாதங்களிலே முழுமையாக அத்தனை பணியும் நடந்து முடிக்கப்படும் என்பதனை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா இது ஜெனரல் ஃபண்டா இருக்கலாம், அரசு பணமா இருக்கலாம். செய்யற அரசு முதலமைச்சர் நம்முடைய ஸ்டாலின் முதலமைச்சருடைய முதலமைச்சர் காலத்துல நடக்கிறது தான் மெயினே ஒழிய எல்லாரும் அரசு பணத்துல தான் செய்வோம். ஆனா செய்யாததை நாங்க முழுமையாக இன்றைக்கு நம்முடைய திமுக அரசு, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு இத்தனை பணிகளை ஒரு பகுதியில செய்கிறோம். இந்த பழங்காநத்தம் பகுதி மட்டும் இவ்வளவுனா மேற்கு தொகுதியில மொத்தமா 900 1000 ரோடு செய்கிறோம். 1000 ரோடுனா குறுக்கு தெருவு, சின்ன தெருவு, எல்லா தெருவும் சேர்ந்து. அதுக்காக ரோடே இல்லை போல 1000 ரோடு சொல்றாருன்னு சொல்லிடாதீங்க. நான் 240 ரோடு விட்டுருக்குறோம். அதுக்கு முன்னுக்கு ஒரு 200 ரோடு. அதே போல சுற்றுச்சாலையாக இருக்கட்டும், எந்த விதமான சாலையாக இருந்தாலும், குடிநீர் பிணைப்பாக இருந்தாலும் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு முழு மூச்சாக இன்றைக்கு எடுத்து செய்து கொண்டிருக்கிறது இந்த நலத்திட்டம். இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சார்பில் தான் இப்ப உங்களுக்கு நலத்திட்டம் வழங்குறப்ப நாங்க ஜாதி மதம் பார்க்கவில்லை, ஏற்றத்தாழ்வு இல்லை, கட்சி வேறுபாடு இல்லை, திமுகவுக்கு மட்டும் இல்ல, அனைத்து கட்சியினுடைய சகோதரிகளுக்கு தாய்மார்களுக்கு தான் இந்த நலத்திட்டத்தை வழங்குகிறோமே ஒழிய கட்சி நடத்துறது திமுக கட்சி கொடுக்குது. அதுதான் உங்களுக்கு இந்த பகுதியினுடைய சார்பில், வட்டக்கழகத்தினுடைய சார்பில், மாமன்ற உறுப்பினர் சார்பில், ஏன் மாவட்ட கழகத்தினுடைய துணையோடு மாநகர அந்த பல்வேறு பொறுப்பாளர்கள் சேர்ந்து இந்த நலத்திட்டத்தை கொடுக்கிறோம் என்பதுதான் முக்கியம். இதுல யாருமே பார்க்கிற மாதிரி நாங்க பேருக்கு ஒரு 10 பேருக்கோ 20 பேருக்கோ 100 பேருக்கோ கொடுக்கறதில்ல. அத்தனை பயனாளிகளுக்கும் தகுதியுள்ளவர்களுக்கு அனைவருக்குமே இந்த நலத்திட்டத்தை வழங்கி கொண்டிருக்கிறார் என்பதுதான் முக்கியம். எனவே நிச்சயமாக இன்றைக்கு எதுவாக இருக்கலாம், உங்களுக்கு நீங்க சொல்ற மாதிரி வெறும் கலைஞர் உரிமை தொகை மட்டுமல்ல, காலை உணவு திட்டமாக இருக்கட்டும், நம்ம பிள்ளைகள் கல்லூரியில மேற்படிப்பு அரசு பள்ளியிலே படித்தவர்கள் படிப்பதற்கும் 1000 ரூபாய் தந்து கொண்டிருக்கிறார். கூட்டுறவுல கடன்களை வழங்கினார் கூட மகளிர் சுய குழுக்களுடைய கடனை கொரோனா காலத்திலே முழுமையாக தள்ளுபடி செய்ததற்கு பின்னால் 4 முறை திருப்பி கொடுத்திருக்கிறார். புதிய குழுக்களை இதுவரை விட்டு போன புதிய குழுக்களையும் அதிலே சேர்த்து அவர்களுக்கும் கடன் வழங்கக்கூடிய பணியை நாங்கள் ஆரம்பித்திருக்கிறார் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். இன்றைக்கு கலைஞர் உரிமை தொகை வழங்குவதிலே சில பேர்களுக்கு விதிவிலக்கு வழங்காமல் இருந்தது, அதையும் இன்றைக்கு விதிவிலக்கு கடனாக பெற்றிருக்கக்கூடிய அது வாகனமாக இருந்தாலும் விவசாயிகள் பெருமக்களிடத்திலே டிராக்டராக இருந்தாலும் அதையும் சேர்த்து இந்த மக்களுக்கு நீங்கள் உரிமை தொகையை வழங்க வேண்டும் என்று சொல்லி தகுதியுள்ள அத்தனை பேருக்கும் முதல்ல இசேவை மையமாக கொடுத்து கொண்டிருந்தோம் இன்றைக்கு. ஆனால் அதே போல என்னது அதே போல நம்ம எல்லாரும் இன்னைக்கு பார்த்து பார்த்து கொடுத்துருக்கோம். நேற்றைய முதல் நாள் பழங்காநத்தம் பகுதியில இந்த மனு வாங்கக்கூடிய பகுதி பணி இன்றைக்கு அத்துணை துறை அதிகாரிகள் வாங்குற போது 1380 பேர் கலைஞர் உரிமை தொகை வேண்டி கொடுத்திருக்கிறீர்கள். அந்த 1380 பேரும் அது தகுதியினுடைய அடிப்படையில் 1380 பேருக்கும் அது தகுதியானவர்கள் அடிப்படை அதனுடைய சட்டத்திட்டத்துக்கு உட்பட்டு கொடுப்பவர்கள் ஆனால் அந்த 1380 பேருக்குமே நிச்சயமாக வாங்கி தருவோம். அதுல எந்த மாற்றமும் அரசு கொடுக்கும். அது மாதிரி இந்த பகுதியில் எதுவாக இருந்தாலும் இன்றைக்கு தொடர்ந்து உங்களை சந்தித்துக் கொண்டே இருக்கிறோம். நீங்கள் சொல்லக்கூடிய குறைகளை படிப்படியாக நிறைவேற்றும் நம்முடைய ஆட்சி. நிச்சயமாக நான் சொல்கிறேன், நீங்கள் எந்த விதமான மாற்றமும் இருக்காது. 2026 எத்தனை பேர் கூட்டணி சேர்ந்தாலும் மீண்டும் முதலமைச்சராக நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் 7வது முறையாக திமுக ஆட்சிக்கு வரும். அதில் 2வது முறையாக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் முதல்வராக பொறுப்பேற்றிருப்பார். அந்த பொறுப்பேற்கிற போது இன்றைக்கு தமிழகம் முழுவதும் நம்முடைய தாய்மார்கள் சகோதரிகளுடைய ஆதரவு நாளுக்கு நாள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவருக்கு பெருகிக் கொண்டிருக்கிறது என்பதிலே மாற்றமில்லை. இதுக்கு உதாரணமே இன்றைக்கு 74வது வார்டு பழங்காநத்தத்திலே இன்றைக்கு 2000த்திற்கும் மேற்பட்ட என்னுடைய தாய்மார்கள் சகோதரிகள் கலந்திருக்கிறீர்கள். உங்களையெல்லாம் பார்க்கிற போது வரக்கூடிய 26வது ஆண்டு இந்த மேற்கு தொகுதி தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் உறுதியாக வெற்றி பெற்று உதயசூரியன் உதிக்கும் உதிக்கும் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.